எது நடக்கணுமோ அதுதான் நடக்க போகுது. அப்ப இந்த ஏத்துக்கோ, சத்தியத்தை தெரிஞ்சு எது சத்தியம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே திருப்பியும் அசத்தியத்திற்குள் போகக்கூடாது. மனுஷனுக்கு ஆறு எதிரிகள் நமக்குள்ளதான் இருக்கு. உனக்குள்ள பயணம் செய், உனக்குள்ள தியானம் பண்ணு, உனக்கு இன்னர் முகம் உள்ளுக்குள்ள போ. கண்டிப்பாக மாற்றிக்கொள்ளால்தான் நம்ம ஆன்ம வளர்ச்சி. இல்லைன்னா திருப்பி திருப்பி போவோம், திருப்பி திருப்பி வருவோம். மேல கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, கீழே போய் என்ன பண்ணேன்னு, தியானம் பண்ணியா, ஒண்ணும் பண்ணல, தியானம் பண்ணேன் ஆனா இப்படிதான் இருந்தேன்னு. அதனால விக்கிரகங்கள் வழிபாடுகள் இது வந்து ஐயோ அது எப்படிப்பா இவங்க அப்படி சொல்றாங்க. என்ன உதாரணத்துக்கு எடுத்துக்குவாங்க, ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு விளக்கேத்துவேன், பிரசாதங்களா பண்ணுவேன், உட்காந்து அவ்வளோ பூஜைகள் பண்ணுவேன். இருக்க நிஜமாவே ஒரு கோவிலுக்கு போய் சுத்தும் போது ஒரே ஒரு சன்னதி பார்க்கலாம், ஐயோ அந்த சாமியை பார்க்கலையேன்னு திருப்பி போவேன். ஜுரம் அடிக்கும், முடியாம இருக்கும், அப்படின்னு கோவிலுக்கு போய் நிற்பேன். இப்ப வந்து அப்ப உண்மையில இப்ப வந்து எதுவும் பண்றது இல்லை, ஆனா நல்லாதான் இருக்கும், எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதுதான் தியானத்தினால் ஞானம் அப்படின்றது. நீ வந்து கோவிலுக்கு போங்க, வீட்டுல விளக்கேத்துங்க, நல்ல விஷயம், வீட்டுக்கு ஒரு நல்ல வெளிச்சம் இருக்கட்டும், நல்ல வைப்ரேஷன். விளக்கேத்துறது, அந்த அகல் விளக்கு, பஞ்சு திரி, அதுல கூட பாத்தீங்கன்னா வெள்ளி விளக்குலதான்ப்பா ஏத்துவேன், அதான்ப்பா நல்லது. எந்த விளக்கும் கிடையாது. மண் விளக்குல ஆக பஞ்சு திரி போட்டு நல்ல எண்ணெய் விட்டு பண்ணுங்க, அது இன்ஹேல் பண்ணா நல்லது. அதுக்குதான் அந்த மண் அகல்னது. இன்னைக்கு கோவில் முழுக்க அகல் விளக்கு, வாசல்ல விற்கிற ஒரு வேக்ஸை வாங்கி உட்கார்ந்து ஏத்துறோம், அவசியம் இல்லை. இந்த மூடத்தனங்கள் மாறணும், வேண்டாம் அப்படின்னு சொன்னா வந்தாச்சு. தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட ஒரு பயம் என்னன்னு கேட்டா, ஐயோ பூஜைகள் வேணான்றாங்களே, இது என்ன இப்படி இருக்காங்க இவங்க, சாமி இல்லாத கோஷ்டியா, இப்படி போய் இல்லை இங்க போய் வந்து மாட்டிக்கிட்டோமே இப்படி நினைப்போம். ஒரு புரிதல் வேண்டும். அந்த ஞானம் வருவதற்கும் என்ன சொல்றார் பத்ரிஜினா, தியான சாதனை செய்யுங்க, தியான சாதனை செய்யுங்க. ஏன்னு கேட்டா இப்படியா அப்படியா இருக்கக்கூடாது. எவ்வளவோ பண்ணுவேன், என்ன என் பேர் சொன்னாலே எல்லாரும் பா இவளுக்கு பூஜைன்னா போதுமேம்பாங்க. ஆனா இன்னைக்கு ஏன்னு கேட்டா மனசுல பயம் இல்லை, வேண்டுதல்கள் இல்லை. கோவில்களுக்கு போவோம், புராதன கோவில்களுக்கு, அங்க போய் கூட நான் என்ன பண்ணுவேன்றது என்ன சொல்வேன்னா, நான் நிறைய பேருக்கு தியானம் சொல்லி தரணும், அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. அவங்களும் ஹையர் மாஸ்டர்ஸ், அந்த கடவுள்கள் எல்லாமே நம் நிலையிலிருந்து அந்த மேல்நிலைக்கு வந்தவங்க. நான் இப்படிதான் நினைப்பேன், எனக்கு வரவே வராது, எனக்கு அதை கொடு இதை கொடுன்ற வேண்டுதல் வரவே வராது. இந்த எட்டு வருஷத்துல இல்லவே இல்லை. நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப வந்து என்னன்னு கேட்டா அந்த மாதிரி ஒரு ஞானம் கிடைக்கும், எல்லாருக்குமே வரும், வராதுன்றது கிடையாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த மூடத்தனத்துல இருந்து வெளிவர வேண்டும். வந்தா எல்கேஜிலே இருப்பீங்களா? ஒரு குழந்தை வந்து ஒரு எல்கேஜில ரெண்டு வருஷம் என்ன சொல்லுவோம், என்ன முட்டாளா இருக்கு இந்த குழந்தை ரெண்டு வருஷமா எல்கேஜி படிக்குதுன்னு சொல்லுவோமா வேண்டாமா? ஆனா வந்து அதே மாதிரிதான் பிஹெச்டி லெவலுக்கு வந்துட்டோம், வந்துட்டு திருப்பி நான் எல்கேஜிலே இருப்பேன்னு சொன்னா இது அறியாமை. இது கண்டிப்பாக விக்கிரக வழிபாடுகள் தேவையில்லை. நம்ம தான் வச்சிருக்கோம், நம்ம தான் வச்சிருக்கோம் அந்த க அந்த விக்கிரகங்களை. நம்ம போய் அதுகிட்ட வழிபாடுகள் கண்டிப்பாக தேவையில்லை. நம்ம வந்து அப்புறம் என்ன செய்வோம், எத்தனை வாட்டி கோவிலுக்கு போனேன், ஏதாவது அவர் ஏன் பண்ணுவாரு, எது நடக்கணுமோ அதுதான் நடக்க போகுது. அப்ப இந்த ஏத்துக்கோ. அப்ப வந்து நீ உட்கார்ந்து நான் பூஜை பண்றேன், கற்பூர ஆரத்தி காட்டுறேன், அந்த கோவில மாசுபடுத்துறேன், இதெல்லாம் கர்மால மாட்டிப்போம். திருப்பியும் திருப்பியும் இயற்கையை மாசுபடுத்தினால் அதுவும் ஒரு கர்மா, அப்ப நம்ம மாட்டிப்போம். இது கோவிலுக்கு போங்க, புராதன கோவில்களுக்கு போங்க, உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க. நிறைய சித்தர்கள் மகான்கள் வந்த கோவில், நிறைய ஐயாயிரம் வருஷ கோவில்லாம் இருக்கு, சென்னையிலேயே இருக்கு, ஆயிரக்கணக்கான வருஷங்கள் எல்லாம் வால்மீகி பூஜை பண்ண சிவனு அது மாதிரி எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி இடங்களுக்கு போய் அந்த ஹையர் மாஸ்டர்ஸோட எனர்ஜியை வந்து சேர்த்துக்கோங்க. நமக்கு வந்து சத்தியத்தை தெரிஞ்சுக்கணும். சத்தியத்தை தெரிஞ்சு எது சத்தியம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே திருப்பியும் அசத்தியத்திற்குள் போகக்கூடாது. மூட நம்பிக்கைன்னா வாஸ்து பாக்குறேன், அதுக்கப்புறம் வந்து நான் ஜோசியம்தான் பார்ப்பேன். ஜோசியங்கள் பரிகாரங்கள் இதெல்லாம் என்னன்னு கேட்டா இந்த ஜென்மால ஓகேவா இருக்கும், அடுத்த ஜென்மத்துக்கு அந்த கர்மாவை கொண்டு போறோம். பரிகாரங்கள் செய்வதனால் இந்த ஜென்மால முடிச்சிடலாம். நமக்கு வந்து என்னென்ன நம்ம எடுத்துன்னு வந்திருக்கோமோ அதை முடிச்சிடலாம். இப்ப சரி பண்ணுவோம். முன்னாடி விஷயம் தெரியல நமக்கு, தெரியாத பொழுது நம்ம என்ன பண்ணோம், ஓகே நம்ம இதுக்கெல்லாம் போகணும், இதெல்லாம் பண்ணணும், தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது என்னென்ன இருக்கோ இந்த ஜென்மால கிளியர். ஏன்னா தியானம் செய்யும் பொழுது கர்ம வினையின் வீரியம் குறையும். கர்மா பலன் இருக்கணும், நல்ல ஒரு பெயின் வரணும்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, லேசா ஒரு பெயின் வரும், அது பரவாயில்லையே ஓகே தானே நமக்கு, ஏன்னு கேட்டா பண்ணிட்டோம்ல, கர்மா பண்ணதுக்கான பலன் நம்ம அனுபவிச்சுதான். அப்ப வந்து நீ வெஜிடேரியனிசம் சொல்லு, சைவத்தை நிறைய பேர்கிட்ட சொல்லு, சைவமா இருன்னு சொல்லு. முதல்ல எல்லாம் வந்து யோசிப்பேன் நான், ஐயோ தப்பா நினைச்சுப்பாங்களா இவங்க அப்படின்னு. நான் வந்து பிறந்ததுல இருந்தே வெஜிடேரியன் தான். ஆனா வந்து யாராவது சாப்பிடும்போது அங்க போய் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்ப வந்து என்னன்னு கேட்டா யாரை பார்த்தாலும் நீ சைவமாயிரு, முதல்ல இதுதான் தேவை, நீ என்ன வேணா நினைச்சுக்கோ அப்படின்றது ஒரு சொல்றதுக்கான ஒரு புரிதல், ஒரு தைரியம் எல்லாமே இருக்கு. அப்ப வந்து நம்ம வந்து நம்ம அப்படி வரும்பொழுது என்ன ஆகும், ஒரு பயம் போச்சு, ஒரு பயம் இல்லாத நிலை வந்தது. மூடத்தனத்தை நம்ம வந்து போக்க வேண்டும். சத்தியத்தை தெரிந்து கொள்ளவுடன் நமக்கு வந்து அசத்தியத்துக்கு போகக்கூடாது. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டா அரிஷட் வர்க்கம் அப்படின்றார். அரிஷட் வர்க்கம்னா என்ன? ஷட்னா ஆறு. என்னன்னு கேட்டா மனிதனுடைய ஆறு எதிரிகள். இது கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். மனுஷனுக்கு ஆறு எதிரிகள் நமக்குள்ளதான் இருக்கு, வெளியில யாரும் இல்ல, வெளியில யாரும் எடுத்துன்னு வரல, கத்தியை குத்துறதுக்கு எடுத்துன்னு வரல. என்னன்னு கேட்டா காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம். அரிஷட் வர்க்கங்கள் பேரு. மனுஷனுடைய ஆறு எதிரிகள். ஆறு எதிரிகள். ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டா காமம் அப்படின்னு சொன்னா, காமம்னா என்ன அப்படின்னா நம்ம வேற ஏதோ நினைச்சுப்போம். தீராத ஒரு ஆசை, எது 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 அழகா இருக்கோ அதெல்லாம் எனக்கு வேணும், அந்த தீராத ஆசை. கோரிக்கைகள் என்னன்னு, என்ன கோரிக்கை, எனக்கு அது வேணும் கண்டிப்பா, ஒரு இடத்துல ஒண்ணு பார்க்கணும், ரொம்ப அழகா இருக்கும் ஒரு சாரியே, அது வாங்குற வரைக்கும் விடுறது இல்லை அப்படின்னு ஒரு வச்சுட்டு இருப்போம். இதுக்கு யாரு உதாரணம் சொல்றாங்கன்னா ராவணாசுரன். இந்த காமத்துக்கு அந்த ராவணனுடைய அந்த அடுத்தது பார்ப்போம். குரோதம் அப்படின்னா கோபம்.
எப்ப பாரு மனசுல ஒரு கோபம் வச்சுப்போம். யாரோ என்னைக்கோ சொன்னது கூட அவனை பார்க்கும், அவனே மறந்துருப்பான் சொன்னதை. ஆனா நம்ம அவனை பார்க்கும் போதெல்லாம் அவன் என்ன பத்தி என்ன சொல்லிட்டான், என்ன பேசிட்டான்ப்பா அவன், என்ன இது பண்ணிட்டான்ப்பா அவன் அப்படின்னு அவன் ஏதோ அவனோட இதுல சொல்லியிருப்பான், அதையே மைண்ட்ல வச்சிருப்போம். ஃபர்ஸ்ட் இந்த மனசுல இருந்து தூக்கி போடுங்க, இந்த கோபம் தேவையில்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் லோபம். லோபம்னா என்ன? கஞ்சத்தனம். கஞ்சத்தனம்ன்றது ரொம்ப செய்வோம். நம்மளால நம்மளால முடியும்னா நிறைய சொசைட்டிக்கு கொடுக்கலாமே, யோசிச்சு பாருங்க. முடியும் அப்படின்னு சொன்னா யாரும் வந்து உன் சொத்தையே எழுதி கொடுன்னு கேட்கல. உன்னால இன்னைக்கு நூறு ரூபாய் கொடுக்க முடியுதா, கொடுக்கலாம். அந்த இடத்துல வந்து வர்றோம், இந்த இடத்துல இதையே வச்சுக்கலாம், இந்த இடத்துல வர்றோம், எத்தனை லைட் ஓடுது, எத்தனை ஏசி ஓடுது, சாப்பாடு போடுறாங்க, எவ்வளவு விஷயம், ஒவ்வொன்றுத்துக்கும் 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 பணம் அப்படின்றது இருக்கு. ஏதோ உன்னால முடிஞ்சது, ஐம்பது ரூபாய் முடியுமா கொடுங்க, பத்து ரூபாய் முடியுமா கொடுங்க. இல்ல இல்ல இதெல்லாம் முடியாதுப்பா, நான் போ கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து இலவசமாக எந்த ஒரு பொருளையும் அனுபவிக்க கூடாது. இதை தெரிஞ்சுக்கணும். யாருடைய காசும் நம்ம வந்து பத்து ரூபாய் யாராவது செஞ்சா திருப்பி இருபது ரூபாய் செஞ்சிடணும், நம்ம அவசியம் இல்லை. இதை வந்து அதுதான் லோபம், கஞ்சத்தனம் அப்படின்றது. அப்புறம் மோகம் அப்படின்னா என்னங்க, தீராத ஆசை. எப்ப பாரு ஏதாவது ஒண்ணு வேணும், எதுக்கோ ஒண்ணு தீராத ஒரு ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்போம். அந்த ஆசை தேவையில்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் மதம் அப்படின்னா அகங்காரம். அகங்காரம் நிறையவே ஜாஸ்தி இருக்கும். நான் என்ற அகங்காரம், என்கிட்ட நிறைய சொத்து இருக்குன்ற அகங்காரம், என்கிட்ட நமக்கு வந்து நான் ரொம்ப நல்ல சொசைட்டில நல்லா நான் படிச்சிருக்கேன், நல்ல நிலைமையில இருக்கேன், எனக்கு இது தேவையில்லை அப்படின்ற அகங்காரம். இந்த அகங்காரம். ஆச்சரியம் அப்படின்னா பொறாமை. யாரை பார்த்தாலும் பொறாமைப்படுவோம், இவங்க நல்லா இருக்காங்களேன்னு ஒரு பொறாமை. நம்ம சொல்லுவோம் இல்லையா, இவன் பொறாமை தான்ப்பா கண்ணுப்பட்டுடுச்சு எனக்கு அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி பொறாமை இது அத்தனையும் நம்ம வந்து இருக்கக்கூடாது. அதான் ஆறு எதிரிகள். இதுக்கு வந்து என்னன்னு கேட்டா காமத்துக்கு வந்து என்ன வேணும்னா இருக்க வேண்டிய இடத்தில் இந்த ராவணன் வந்து இதுக்கு உதாரணம் சொல்லும்போது எக்கச்சக்கமான அறிவாளி ராவணன், மிகப்பெரிய தியானி, நாலு சாஸ்திரங்கள் நாலு வேதங்கள் எவ்வளவோ படிச்சவன், எவ்வளவுன்னா அந்த அளவுக்கு ஞானம் உள்ளவன். அவனா எதனால போனான் யோசிச்சு பாருங்களேன். ஒரு குரங்கினங்கெல்லாம் வாஸ்து பார்த்து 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 கட்டினா மிகப்பெரிய ஒரு சிவபக்தன், அவ்வளோ பெரிய ஒரு திறமைசாலி. இந்த காமம் அப்படின்னு சொன்னா ஆசை அப்படின்னு சொன்னா அந்த கோரிக்கை, அழகா இருக்கிறது எல்லாமே நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ராமனுடைய மனைவி மாற்றான் மனைவி அப்படின்னு சொல்லுது கூட பார்க்காம அவன் அபகரிச்சுட்டு வந்தான். அப்ப வந்து என்ன ஆச்சு, இதனால அழிவுகள் வந்தது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். மனுஷனுடைய ஆதி ஆறு எதிரியில முதல் எதிரி என்னன்னா காமம். அடுத்தது வந்து குரோதம் அப்படின்றோம். குரோதம்னா குரோதம்க்கு கோபம். இதுக்கு நமக்கு யாரை பார்க்கலாம்னு ஹிரண்ய கசிபு. எல்லாருக்குமே நமக்கு ஹிரண்ய கசிபு தெரியும். மிகப்பெரிய ஒரு ஆளு, நல்ல நாலேஜ், ஒரு கிரேட் பவர் எல்லாமே இருக்கு. ஆனாலும் ஏதோ ஒரு கோபம் மாத்திரம் ஒரு விஷயம் நடந்ததுனால எல்லா இடத்திலும் இறைவன் இருக்கிறார் அப்படின்னா இல்ல அப்படின்னு சொல்லி வாதாடினான். எங்க இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாதன் அது வந்து ஆஹ் ஹிரண்ய கசிபோடம் பிரகலாதன் சொல்றார், தூணிலும் இருப்பார் துணிம்பிலும் இருப்பார்னு சொல்லும்பொழுது எங்க இருக்கார் அப்படின்னு சொல்லும்பொழுது தூண்ல இருக்கான்னு கண்ணு வந்தாரா இல்லையா கடவுள்? யோசிச்சு பாருங்க. இந்த தூண்ல இருந்து வந்த அந்த கோபத்தால அவனுடைய இதே இதா போச்சு, அவனுக்கு இருந்த ஞானம் எல்லாம் போச்சு. தேவையில்லாத அந்த கோபம்ன்றது மனுஷனை அழிக்கும் எதிரி. யார் மேலே எதுவும் கோபப்படுறது, நம்மள நாமளே கோச்சிப்போம், என்ன பார்த்தாலே எனக்கு பிடிக்கல அப்படிம்போம் நிறைய பேரு. அப்ப இது தேவையா? இந்த மாதிரி கோபத்தால கோபம் இரண்டாவது எதிரி அப்படின்னு. லோபம், லோபம்க்கு என்னன்னு கேட்டா கஞ்சத்தனம். கஞ்சத்தனத்துக்கு யார உதாரணமா சொல்லணும்னா துரியோதனன். என்ன சொன்னான்னு கேட்டா என்ன சொன்னாங்க, ஒரு அஞ்சு ஊர் கேட்டாங்க. அஞ்சு ஊர் பாண்டவர்களுக்கு எவ்வளவோ பெரிய சாம்ராஜ்யம், ஆனா ஒரு அஞ்சு ஊர் கொடு, அந்த அஞ்சு ஊர் கொடுத்தா அவங்க பழிச்சு போகட்டும் கொடுத்தானா? யோசிச்சு பாருங்க. அந்த கஞ்சத்தனம்ன்றது இன்னொன்னு அவங்களோடது, அது அவங்களோடதே கொடுக்க மாட்டேன்னு சொன்னான். இதனால வந்து என்ன, அந்த கூட கொடுக்கல. கொடுக்காததுனால் கடைசியில அழிவு யாருக்கு இருந்தது? பாண்டவர்களுக்கா கௌரவர்களுக்கா? யோசிச்சு பாருங்க. இந்த பாண்டவர்களுக்கு அவ்வளவு நல்ல பாண்டவர்கள் தான் இருந்தாங்க. கடைசியில அந்த இதால அவங்களுக்கு அந்த கஞ்சத்தனத்தால துரியோதன் அந்த அளவுக்கு மோசமான நிலைக்கு போனான். ஆனால் கஞ்சத்தனம்ன்றது தேவையில்லை, வச்சுக்கலாம். சிக்கனம் வேறு கஞ்சத்தனம் வேறு அப்படிம்ப நானு. சிக்கனம் என்னன்னா, நல்ல நம்ம வந்து சிக்கனமா நமக்கு இவ்வளவுதான் வருமானம் செலவு பண்ணலாம், இவ்வளவுதான் செய்ய முடியும் செய்யலாம். அதே வந்து யாராவது வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சாறு பேர் வந்தா அப்ப போய் நீ வந்து எதுவுமே செய்யாம அப்படின்னு நம்ம அப்ப நாளைக்கு கூட நல்லா சாப்பிட்டு நம்ம சிக்கனமா இருந்துக்கலாம். இன்னைக்கு வந்தவங்களுக்கு நல்லா சம சமையல் பண்ணி போடு, இன்னைக்கு வந்தவங்கள நல்லா கௌரவமா பாத்துக்கோ. இது வந்து அப்ப அந்த டயத்துல ஐயோ என்கிட்ட பண கஷ்டம், எனக்கு என்னால முடியாதுன்னு, அதுதான் கஞ்சத்தனம். நம்ம ஒரு ஒரு விஷயங்களும் நம்ம போறோம், ஒரு பிரமிட் சென்டருக்கே போறோம், நீ அங்க வந்து உட்காந்து ஏதோ அங்க ஏதோ தண்ணி இல்லை ஏதோ ஒண்ணு, அந்த டயத்துல ஒரு ஐம்பது ரூபாய்க்கு யோசிப்போம் நம்ம. ஆனா நம்ம வந்து எவ்வளவு நம்ம அகஸ்தியர் ஆசிரமம் எடுத்துக்கோங்க, ஒவ்வொரு பிரமிட் சென்டரும் எடுத்துக்கோங்க, அப்ப போய் நமக்கு தாராளமா கொடுக்கணும். மத்த நேரத்துல நீ சிக்கனமா இருந்துக்கோ. நீ வந்து அப்ப கார்ல தான் போவேன்னா கார்ல போகாத, நீ பஸ்ல போ, ட்ரெயின்ல போ, அந்த பணத்தை கொடு, எதையாவது பண்ணணும் இல்ல. கஞ்சத்தனம் அப்படின்றது இருக்கவே கூடாது. துரியோதனன் அழிவு கஞ்சத்தனத்தால் அப்படின்னு. மோகம் அப்படின்னா தீராத ஆசை. தீராத ஆசை எதனால் வருது? அட்டாச்மெண்ட். அதனால்தான் நம்ம சொல்றது டிட்டாச்சா இருங்க, பற்றற்ற நிலையில் இரு, பற்று வேண்டாம். அதுதான் வந்து இந்த பற் இருக்கலாம். இப்ப எல்லாரும் இருக்காங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம். போனதுக்கு அப்புறம் அதே ஒரு பிடிச்சுட்டு இருக்க கூடாது. இந்த பற்றுன்றது குடும்பத்தில் கூட கணவனிடம் பற்று, மனைவியிடம் பற்று, குழந்தைகளிடம் பற்று. இந்த பற்றால என்ன பண்றோம்? எல்லாத்தையும் செய்வோம், தேவையோ தேவையில்லையோ. ஐயோ அந்த ஒரு ஆசை, எங்க பையன் இதை கேட்டுட்டான், நான் வாங்கி கொடுக்காம இருக்கிறது எப்படி, நான் அந்த காலத்துல கஷ்டப்பட்டேன், இந்த காலத்துல நான் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட காசு இருக்கு செய்வோம். அந்த பற்றால, இந்த பற்றுக்கு உதாரணம் என்ன, யார சொல்றோம் அப்படின்னு சொல்லும்போது திருதராஷ்டிரன். பாண்டு சொன்னாரு இறக்கும்போது, என் பிள்ளைங்க வந்து ரொம்ப சின்னவங்க, அதனால இந்த இந்த சொத்தெல்லாம் உங்ககிட்ட கொடுக்குறேன், என் பிள்ளைகள் வளர்ந்து பெரியவேளை ஆகும்போது அந்த இதை கொடுத்துருன்னு திருதராஷ்டிரன் சொல்லும்போது என்ன பண்ணா, கடைசியில அந்த துரியோதனன் மேல இருக்கிற ஆசையால பற்றால நம்ம என்ன பண்ணணும், குழந்தைங்களுக்கு கைட் பண்ணணும்.
அந்த கைட் பண்ண அந்த இது இந்த புராணங்கள் எல்லாம் நம்ம வந்து படிச்சுட்டு எக்ஸாம் எழுதுறதுக்காக இல்ல, நாம் என்ன கற்றுக்கொண்டோம் அதிலிருந்து பாடங்களை அப்படின்றது புரிஞ்சுக்கணும் நம்ம கண்டிப்பா. அந்த பற்றால என்ன ஆச்சு, அவங்களை ஏமாத்தினான், தர்ம வழியில் போகலை, அதர்ம வழியில் போனான். அதர்ம வழியில் போய் பாண்டவர்களை ஏமாற்றினான். பிள்ளைகளுக்காக என்ன பண்ணா, இந்த பற்று, இந்த ஓவர் அஃபெக்ஷன் இருந்ததுனால தம்பி பசங்கன்றது கூட பார்க்காம அவங்கள காட்டுக்கு அமிச்சான், என்னென்னவோ பண்ணான், எவ்வளவோ கஷ்டப்பட்டான். இதனால இது வந்து தவறு. இந்த ஒரு குணமும் நமக்கு எதிரி. இதனால பற்று இருக்கும் பொழுது நாம் தர்ம வழியில் செல்ல மாட்டோம். எனக்கு மட்டும், எனக்கு மட்டும், எனக்கு மட்டும் எல்லாத்தையும் விட்டுட்டு தான்ப்பா போக போறோம், எதையுமே கொண்டு போக போறது இல்லை. அப்ப நம்ம வந்து எப்படி இருக்கணும், அந்த ஒரு இந்த டிட்டாச்சா இருக்கணும். டிட்டாச் தாமரை இலை தண்ணீர் போல். அதுக்கு யாரையும் வெறுக்கணும், இவங்க தேவையில்லை அவங்க தேவையில்லைன்றது கிடையாது. ஓகே, அவங்க இது வந்தாச்சா ஓகே நம்ம எல்லாம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த தள்ளி வந்த பசங்களாக இருந்தா கூட ஒரு வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு பத்தடி தள்ளி நின்னா நமக்கும் ஒரு மரியாதையாக இருக்கும். மதம் அப்படின்னு சொல்லும்போது அகங்காரம். அகங்காரம் என்னன்னு கேட்டா, அந்த அகங்காரம், அந்த ஒரு திமிருத்தனம் இதெல்லாம் வந்ததுன்னா என்ன ஆகும்னா, என்ன செய்யறோன்னே மறந்து போயிடும். என்ன பண்றாங்க, என்ன இது பண்றாங்க ஒண்ணும் தெரியாது. அதற்கு உதாரணம் யாருன்னா துச்சாதனன். துச்சாதனன் என்ன பண்றான், அண்ணி அண்ணி வந்து தாய்க்கு சமம். அவனுக்கு தெரிஞ்சுதா அந்த ஒரு மூடம் இருந்ததா? யோசிச்சு பாருங்க. நடு கூடத்தில் திரௌபதியை துகிலுரித்தான் துச்சாதனன் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு ஒரு அசிங்கமான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டா அந்த ஒரு திமிருத்தனம், அந்த ஒரு அகங்காரம், இந்த குணங்கள் இருந்ததுனால் தானே அவன் வந்து நல்ல ஒரு வழியில இருந்திருந்தா. இந்த மாதிரி இந்த புராணங்கள் சொல்வது நமக்காகத்தான், வெறும் பாடங்கள் படிப்பது நமக்காகத்தான். இதை நம்ம கேட்கறதுனால நம்ம குணங்கள் மாறுதா, அகங்காரம் மாறுதா? அகங்காரம் வரும்பொழுது மனிதத்தன்மையே இழந்து விடுகிறோம், மனுஷத்தன்மையே போச்சு, முடிஞ்சு போச்சு. அப்ப என்னது, என்ன நம்ம கத்துக்கிட்டோம்? அதனால அந்த அகங்காரத்தை விட வேண்டும். அதுக்கப்புறம் ஆச்சரியம். ஆச்சரியம்னா என்னன்னு கேட்டா பொறாமை. இதுக்கு வந்து சிசுபாலன் கதை. சிசுபாலன் வந்து கிருஷ்ணனுடைய அத்தை மகன். அப்ப வந்து அவனுக்கு பிறக்கும் போதே மூணு கால் மூணு கையோட பிறக்கிறான். பிறக்கும் போது அவனுக்கு என்ன, அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, யார் அவனை போய் தொடுறாங்களோ தொடும்பொழுது அவனுடைய எக்ஸ்ட்ரா கால் எல்லாம் விழுந்துரும், அவனுக்கு மரணம் சம்பவிக்கும். அப்போ அவன் சொல்றாங்க, கிருஷ்ணா என் நீ வந்து இவ்வளவு பெரிய நீ ஒரு கடவுள், உன் கையாலதான் அவனுக்கு மரணம்னு இருக்கு, ஆனா நீ என்ன பண்ணு, நீ தான் பாத்துக்கணும் அப்படின்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, அத்தை நூறு தவறுகள் பொறுத்துக் கொள்வேன். ஏன்னா சிசுபாலனை பத்தி தெரியும் கண்ணனுக்கு. ஏன்னா சிசுபாலனுக்கு எப்பயுமே கண்ணனை பார்த்து பொறாம வரும். என்ன இவனை மட்டும் கொண்டாடுறாங்க, என்ன இது அப்படின்னு எப்ப பாரு ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருப்பான். அதனால வந்து நூறு தவறுகள் நான் பண்றேன், நான் வந்து செய்யற வரைக்கும் நான் பொறுத்துப்பேன், அதுக்கு மேல போச்சுன்னா என்ன கேட்காதீங்க அப்படின்றான். ஆனா சிசுபாலனுக்கு இவன் என்ன நம்ம கிட்ட சொல்றதுன்னு தவறுகள் மேலும் தவறு, தவறுகள் மேல தவறு நூறு தாண்டின உடனே அந்த என்னாச்சு, அந்த பொறாமைன்ற குணத்தால அழிந்து போனான். அதனால நமக்கு இந்த ஆறு எதிரிகள் நமக்கு வந்து இருக்கக்கூடாது. கண்டிப்பாக சிசுபாலனுக்கு இருந்தால் போல் நமக்கு அந்த பொறாமை அப்படின்றது ஒத்தரை பார்த்து ஒத்தரை பொறாமைன்றது இருக்கக்கூடாது. இதுலயே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். காமம் அப்படின்னா என்ன ஆசை, காமம்னா என்ன இருக்கலாம் அப்படின்னா நிறைய தியானம் பண்ண வேண்டும், நிறைய தியான சாதனை செய்யணும், நமக்கு வந்து ஞானத்தை பெருகிக்கணும், தேவையில்லாத விஷயங்கள்ல போய் நம்ம பேசக்கூடாது அப்படின்ற ஒரு புரிதல் நமக்கு இருக்கலாம். அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டா குரோதம் அப்படின்னு சொன்னா கோபம் வந்து யாரும் தியானத்துக்கு வரலன்னு வச்சுக்கோங்க, நம்ம இவ்வளவு சொல்றோம் வரல பாரு அப்படின்னு ஒரு சின்ன சின்ன கோபங்கள் வரலாம். அந்த அதனால அதனால இன்னொன்னு வந்து இந்த கோபம்ன்றதே இருக்கக்கூடாது அப்படின்றது. லோபம் அப்படின்னு சொல்லும்போது கஞ்சத்தனம். எதுல கஞ்சத்தனமா இருக்கணும்னா வார்த்தைகளில், பேசும் வார்த்தைகள்ல கஞ்சத்தனம் வச்சுக்கோங்க போதும். பேசிய வார்த்தைக்கு நாம் அடிமை, பேசாத வார்த்தை நமக்கு அடிமை அப்படிம்பாங்க. ஒருத்தர் பேசியாச்சுன்னா முடிஞ்சு போச்சு, வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள், அதுல கஞ்சத்தனமா இருங்க. மௌனம் இருங்க, நிறைய நேரம் நிறைய நேரம் மௌனம் இருங்க, பேசாதீர்கள். அந்த மௌனம் வந்து கடவுளின் மொழி, மௌனம் வந்து ஆன்மாவின் மொழி. அப்போ அந்த எனர்ஜி எவ்வளவு ஜாஸ்தியா இருக்கும் அந்த மௌனம். அதுக்கப்புறம் மதம். மதம்னா என்ன என்னன்னு கேட்டா ஆஹா நமக்கு வந்து அகங்காரம் வாங்க. அகங்காரம் பத்ரிஜி மாதிரி இவ்வளவு நல்ல குரு கிடைச்சிருக்காரு, அதுல அகங்காரம் பட்டுக்கலாம், ஒரு பெருமைப்பட்டுக்கலாம். அது அது கிடைச்சதுனால தானே இவ்வளவு பெரிய மகான் கிடைச்சதுனால தான் நம்ம இங்க வந்து உட்கார்ந்து இருக்கோம். அப்ப வந்து என்ன பண்ணலாம், நமக்கு வந்து அந்த ஒரு இது எடுத்துக்கலாம். அது மாதிரி எல்லாரிடமும் எவ்வளவோ இருக்கும், நல்லவற்றை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். நிறைய தியான சாதனை செய்ய செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு இந்த ஆறு எதிரிகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. நம்ம என்ன பார்த்தோம், விட வேண்டியது என்ன அப்படின்றது பார்த்தோம். அதுக்கப்புறம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம். என்ன செய்ய வேணும் அப்படின்னா வாழ்க்கையில வந்து கடவுள் நமக்கு செய்த நல்லவற்றை நமக்கு வந்து நினைச்சுக்கணும், நமக்கு வந்து நன்றியோட இருக்கணும். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்தோம். அப்புறமா வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது யார் அப்படின்னா நான் ஒரு ஆன்மா அப்படின்ற ஒரு புரிதல் வேண்டும் அப்படின்ற தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் செய்ய வேண்டியது என்னன்னு செய்யும்போது தியானம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், செல்ஃப் செக் பண்ணி செல்ஃப் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கோரிக்கைகள் வைக்கக்கூடாது அப்படின்றது பார்த்தோம். விட வேண்டியது என்ன அப்படின்னா நான் என்ற அகங்காரம் அப்படின்றது. அறியாமை என்னன்னு கேட்டா திருப்பி திருப்பி தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் பூஜைகள் பண்றேன், நான் வந்து திருப்பி திருப்பி நான் வாஸ்து பார்ப்பேன், நான் ஜாதகம் பார்ப்பேன், அதை பார்ப்பேன், இதனாலதான் அப்படின்னு யாரையோ நம்புறோம், யாரையோ ஒருத்தரை நம்புறோம். அந்த ஜோசியக்காரர் எந்த அளவுக்கு இதுன்னு தெரியாது, அதை விட ஜாஸ்தி இமயமலை அளவுக்கு நமக்கு தியானம் இருக்குங்க. நீங்க இது நம்பணும் நீங்க முதல்ல. ஏன்னு கேட்டா சும்மா விளையாட்டு கிடையாது. நீங்க பண்ண பண்ணி பண்ணி பாருங்க. நான் சொல்றேன் ஸ்வீட் ஸ்வீட் எனக்கால இவ்வளவு கிடைச்சது, நீ அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டு பார்த்தா தானே உனக்கு ஸ்வீட்டா காரமான்னு தெரியும் இல்லையா?
அதனால செஞ்சு பாருங்க அப்படின்னு. அப்புறமா அரிஷட் வர்க்கங்கள், அந்த அறியாமை மூடத்தனத்தை விடணும்னு அரிஷட் வர்க்கங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது காமம், குரோத, லோப, மோக, மதம், ஆச்சரியம், ஆறு எதிரிகள். இந்த ஆறு எதிரிகளை நம்ம கிட்ட இருந்து விட்டுட்டோம்னா நம்ம பரிசுத்தமான ஒரு ஆன்மாவாக இருப்போம். ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரர் இருந்தார். அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னா, ஒரு ஆள் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாரு. இவருக்கு புரியல, ஏன் இந்த பிச்சை எடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னப்பா நல்லா தானே இருக்க, நீ நீ வந்து இவ்வளவு பாக்கிறதுக்கு நல்லா கை கால்லாம் ஊனம் இல்லை, நல்லா இருந்த, அப்புறம் எதுக்கு நீ வந்து பிச்சை எடுக்கிற அப்படின்னு கேக்குறான். கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நல்ல வேலையில இருந்தேன், இந்த வேலை எனக்கு போயிருச்சு, அதனால பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. சரி, நான் உனக்கு ஒரு நல்ல வேலை கொடுத்தா நீ பிச்சை எடுக்க மாட்டியா? ஆமா, நான் நல்ல வேலை தேடிக்கிட்டு தாங்க இருக்கேன், தேடுறேன், ஒன்னும் கிடைக்கல, அதனால வந்து பிச்சை எடுக்க வேண்டியதா இருக்கு. சரி, நான் உனக்கு ஒரு நல்ல வேலை தரேன் அப்படின்னு. அப்படியா, அப்பனா நான் பிச்சை எடுக்க மாட்டேன் அப்படின்னு. என்ன வேலைன்னா, உன்னை வந்து முதலாளியாக இருக்கிறேன் அப்படின்னு. இவனுக்கு ஒரே புரியல, வேலை தானே கொடுக்குறேன்னாரு, பிசினஸ் பார்ட்னர் நீ அப்படின்றாரு. என்ன சொல்றீங்க, எனக்கு புரியலையே அப்படின்றான். இல்ல, என்கிட்ட நிறைய வயல்வெளிகள் அதெல்லாம் இருக்கு, அதுல வர்ற தானியங்கள்லாம் ரொம்ப எக்கச்சக்கமா இருக்கு, அதை வந்து எனக்கு சரியான ஆள் இல்லை, வித்து கொடுத்தா போதும் அப்படின்னு. ஓ அப்படியா, செய்யறேன் நான் கண்டிப்பா. அப்ப தொ அதுல வர்ற லாபத்துல தொண்ணூறு பர்சன்ட் உங்களுக்கு, பத்து பர்சன்ட் எனக்கா அப்படின்னு கேக்குறான். அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல, நீ தொண்ணூறு பர்சன்ட் எடுத்துக்கோ, எனக்கு பத்து பர்சன்ட் கொடுத்தா போதும் அப்படின்னு. எனக்கு ஒரே சா சந்தோஷம். அப்படியே சாஷ்டாங்கமா அவருடைய காலில் விழறான். நீதான் கடவுள், எனக்கு இவ்வளவு பெரிய விஷயம் யார் கொடுப்பாங்க, நான் உழைப்பேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றான். உடனே வந்து சரின்னு சொல்லிட்டு அதே மாதிரியே நல்ல வியாபாரம், இவன் நல்ல திறமைசாலி, இவன் நிறைய வியாபாரம் செய்யறான், நிறைய பணம் காசு எல்லாம் வரணும்னு இவனுடைய தோற்றம் மீற்றம் எல்லாம் மாறி போகுது. நல்ல ட்ரெஸ்ஸு நல்லா போட்டுக்கிறான், போயிட்டு வர்றதுக்கு ஒரு வண்டி வாங்குறான், எல்லாம் வாங்குறான். கொஞ்ச நாளைக்கு அந்த பத்து பர்சன்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கான். கொஞ்ச நாள் கழிச்சு மனுஷன் தானே, என்ன பண்ணான்னா, நான் உழைக்கிறேன், நான் வந்து வியாபாரம் பண்றேன், அவனுக்கு எதுக்கு நான் பத்து பர்சன்ட் கொடுக்கணும்? யோசிச்சு பாருங்க எப்படிப்பட்ட இது, அவனுக்கு எதுக்கு நான் பத்து பர்சன்ட் கொடுக்கணும் அப்படின்றான். அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க உடனே கொடுக்கறத நிறுத்திட்டான். நிறுத்தினோடனே அவர் என்ன பார்த்தாரு, வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வராரு. வந்த உடனே, எங்கப்பா எனக்கு பத்து பர்சன்ட்னா, நீங்க என்ன பண்ணீங்க, நீங்க என்ன உழைச்சிங்களா, நீங்க ஏதாவது வியாபாரம் பண்ணீங்களா, எதுவுமே பண்ணாம உங்களுக்கே நான் பத்து பர்சன்ட் கொடுக்கணும் அப்படின்னு. இந்த கேள்வி இந்த இந்த இது நம்மிடம் வந்தால் இங்கதான் ஒரு கொஸ்டின் மார்க். என்னன்னு கேட்டா இதற்கான பதில், அந்த மிகப்பெரிய பணக்காரர் யாருன்னா கடவுள். தொண்ணூறு பர்சன்ட் வச்சுட்டு இருக்காரு. பத்து பர்சன்ட் இருக்கிறது யாருன்னா நாம். என்ன நம்ம என்ன பண்றோம், நமக்கு என்னென்ன கொடுத்திருக்காரு, நமக்கு வந்து கைக்கு ஆனால் ஊனமில்லாத ஒரு உடல் கொடுத்திருக்காரு, உடல் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் நமக்கு வந்து என்ன கொடுத்திருக்காரு, உள்ளுக்குள்ள அத்தனை உறுப்புகளும் பலமாக இருக்க, இத இதயம், நுரையீரல், கல்லீரல், பித்தப்பை, எவ்வளவு விஷயங்கள் இதையும் கொடுத்திருக்காரு. இத்தனையும் கொடுத்த கடவுளுக்கு என்ன சொல்றாரு அவர்னா, பத்து நிமிஷம் நீ என்னை நினை, நீ கோவிலுக்கு வா. இதெல்லாம் வந்து எதுக்கு சொல்றான்னா அவருக்கு ஏதாவது வேணுமா? நம்ம கொண்டு போய் உண்டியல்ல போடுறோம் ஆயிரம் ரூபாய், கடவுளுக்கு போகுதா அது? யோசிச்சு பாருங்க. கடவுள் கேட்டாரா? கடவுள் எல்லாம் அந்த நிலையில இருக்கிறாரா? நம்ம வந்து என்ன பண்ண, அந்த பத்து நிமிஷம் கூட யாருக்காகனா நமக்காக தான் போறோம். நம்ம அந்த நமக்காக போறோம். நம்ம கோவில்களுக்கு போறது நமக்காக தான். அப்ப அந்த பத்து பர்சன்ட் வந்து நம்ம வந்து எவ்வளவு இதா இருக்கும். அந்த ஒரு பத்து நிமிடம் நமக்கு வந்து ஒன் தொண்ணூறு பர்சன்ட் மிகப்பெரிய மகா பெரிய ஒரு குரு நம்ம கொடுத்துட்டு போயிருக்கார் தியானத்தை. நம்ம அதை வந்து நம்ம பண்ணா நமக்கு நல்லது. ஒவ்வொரு விஷயங்களும் செய்ய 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 என்ன ஆகும், நம்முடைய ஆன்ம வளர்ச்சி. ஒரே ஒரு பத்ரிஜி, ஒரே ஒருத்தர் எத்தனை பேரை உருவாக்கி இருக்கார். அப்ப நம்ம எத்தனை பேரை உருவாக்கணும்? இன்னும் உலகமே தியானமாகும், உலகமே சைவமாக மாறணும், உலகமே பிரமிட் எனர்ஜியில இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம அதற்காக என்ன பாடுபடுகிறோம்? எந்த ஒண்ணுமே நீங்க சொசைட்டி ஒரு பிரபஞ்சத்தை இயற்கையை நோக்கி நீங்க பத்தடி வைங்க, நூறு அடி உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு விஷயங்களும் நீங்க செஞ்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் உடலால செய்யுங்க. தன் மண் தன், இதுதான் நம்ம சொல்றது. உடலால செய்யுங்க. முடிஞ்சவங்க போய் எல்லா இடத்துலயும் கிளாஸ் எடுங்க, நிறைய பேர்கிட்ட சொல்லுங்க, பேம்ப்ளெட்ஸ் கொடுங்க, நிறைய விஷயங்கள். அதுக்கப்புறம் முடிந்த பொருள் உதவி கண்டிப்பாக எது எது முடியுமோ அதை நான் செய்யணும் அப்படின்றது வேணும். அதுக்கப்புறம் வந்து என்னன்னு கேட்டா இன்னொன்னு என்ன பண்ணுவோம், நான் வந்து நான் ஒரு நூறு ரூபாய் கொடுத்தா பத்து பேருக்கு நான் நான் நூறு ரூபாய் கொடுத்தேன்ப்பா, நான் நூறு ரூபாய் கொடுத்தேன், நான் இவ்வளவு கொடுத்தேன், அதை கொடுத்தேன், நம்ம பெருமையா சொல்லிக்கிட்டே இருப்போம். இந்த போன்ற விஷயங்கள் இது வந்து எதுவுமே அவசியம் இல்லாத ஒன்று. அதுக்கப்புறம் வந்து என்னன்னு கேட்டா உடலால செஞ்ச மனசு, இதுதான் மனதால செய்யறது. மனசால என்னன்னு கேட்டா செய்த விஷயங்களை திருப்பி திருப்பி மனசுல போட்டு பத்து பேர்ட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க, இது தேவையில்லை. ஒரு நமக்கு வந்து எவ்வளவோ பிரபஞ்சம் கொடுத்திருக்கு, இயற்கை வந்து அவ்வளவு அற்புதமா கொடுத்திருக்கு. அப்ப அந்த இயற்கைக்கு நன்றி சொல்லுவோம். நம்ம வந்து நம்மளுடைய பெற்றோர்களுக்கு நன்றி சொல்லுவோம், நம்மளுடைய சுவாசத்துக்கு நன்றி சொல்லுவோம், நம்மளுடைய பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்லுவோம். எவ்வளவு விஷயங்கள் இது எல்லாமே. இது நம்ம அரிஷட் வர்க்கங்கள் பார்த்தோம், ஆறு எதிரிகள். இந்த ஆறு எதிரிகள்ல நம்ம எதுல மாட்டிக்கிட்டு இருக்கோம் நம்ம பார்க்கணும், இருக்கும் நம்ம கிட்ட. அதனால என்ன பண்ணுவோம், அதீத பற்று, இது எனக்கு வந்தாதான் ஆச்சுப்பா, எனக்கு இதை வாங்கியே ஆகணும், இதை அதுக்காக என்ன பண்ணுவோம், ரெண்டு பேர் இருக்கிறதுக்கு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு வீடு வாங்குவோம். சரி, உனக்கு வசதி இருந்தா வாங்கிக்கோ, இல்லைன்னு சொல்லல. உனக்கு அங்க சேலரியே கம்மியா இருக்கு, எத்தனை வருஷம் இஎம்ஐ கட்டுவோம், அப்ப எவ்வளவு டென்ஷன் நமக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செல்ஃப் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தேவையில்லை, எந்த ஒரு இதுவும் எதுவும் பற்று இல்லை. இந்த தீராத மோகம், தீராத ஆசை, கஞ்சத்தனம், பொறாமை, அகங்காரம், இந்த ஆறு எதிரிகளை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து நம்ம நம்மள நாமளே கேட்டுக்கலாம். இது யார்கிட்டயும் வந்து நம்ம போய் கேட்டுட்டு நான் மாறி இருக்கிறான்னு கேட்கவில்லை. உனக்குள்ள நீ தேடு, உனக்குள்ள பயணம் செய், உனக்குள்ள தியானம் பண்ணு, உனக்கு இன்னர் முகம் உள்ளுக்குள்ள போ, திருப்பி திருப்பி உள்ளுக்குள்ள போ. போகும்பொழுது நல்லா யோசிச்சு பாருங்க. இதுதான் நமக்கு வந்து முக்கியமா, இதுதான் ஆன்ம வளர்ச்சி அப்படின்றது பேரு, இதுதான் ஆத்ம திருப்தி அப்படின்றது பேரு. இதை நம்ம வந்து யோசிக்கணும். ஏன்னு கேட்டா எதையும் கொண்டு போக போறது இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இருக்கலாம். பத்ரிஜி சொல்றது லைஃப் வந்து செலிப்ரேஷனாக இருக்கணும், கோலாகலமா இருக்கணும், கொண்டாட்டமாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், பேரானந்தமாக இருக்கணும் தான். ஆனா இது எல்லாத்தையும் விட்டுட்டு போக போறோம். அந்த பற்றற்ற நிலை, பேரானந்தம் அப்படின்னு சொன்னா பேரானந்த நிலை. காத்தால வந்து நம்ம ஏந்துக்கிறோம், அஞ்சு மணிக்கு எழுந்துக்கணும், அதுல ஒரு அலாரம் வச்சிருப்போம். என்ன பண்ணுவோம், சரி தூங்கலாம்ப்பா அப்படின்னு சொன்னா உடம்பு அது சந்தோஷம் அப்படின்னு. இல்ல இல்ல அதெல்லாம் சரி என்ன தூங்கலாம், அந்த ராத்திரிலாம் தூங்கியிருக்கோம்ல, நம்ம எழுந்து தியானம் பண்ணுவோம் அப்படின்னா அது வந்து ஆனந்தம் அப்படின்னு. அதுக்குதான் ஹாப்பி ஜாய் பிளிஸ் அப்படிம்போம். அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம கத்துக்கிட்டாச்சு தியானத்தை, இன்னைக்கு யாருக்காவது ஒருத்தருக்காவது சொல்லித் தரணும் அப்படின்னு சொன்னா பேரானந்தம். இந்த ஆன்மா வந்து பேரானந்த நிலையில் இருப்பதற்காக வந்திருக்கிறது. நாம் அந்த பேரானந்தத்தை நம்ம வந்து வச்சுக்க வச்சுக்க போறோமா, இல்லைன்னா இந்த உலகாய விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டு இந்த உலகாய விஷயங்கள்ல இருந்துகிட்டு நம்ம திருப்பி திருப்பியும் இந்த ஒண்ணு யூஸ் இல்லாத ஒரு விஷயங்களுக்காக நாம் இருக்க போகிறோமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். இதுதான் வந்து என்னன்னா தியானத்தினால் ஞானம், ஞானத்தினால் முக்தி. அந்த ஞானம் வரும்பொழுதுதான் நமக்கு வந்து பரிபூரண தியானம் செய்தோம் என்றது. இல்லைன்னு சொன்னா நம்ம சொன்னா போலதான் ஒரு டேங்கு நிறைய ஓட்ட ஓட்டையா இருக்கு, தண்ணி ஏத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் ஏழு வருஷமா தியானம் பண்றேன், எட்டு வருஷமா தியானம் பண்றேன், மாறி இருக்கியா? கண்டிப்பாக அது கேட்கணும். கார்லிக் சாப்பிடாம இருக்கிறியா? மஷ்ரூம் சாப்பிடாம இருக்கிறியா? இது எல்லாமே விடணும். இன்னொன்னு, நான் நான்வெஜ் விட்டுட்டேன், ஆனா அந்த பாத்திரத்துல சமைக்கிறேன், ஒரு பாய்சன் பாட்டில் இருக்கு, பாய்சனை கொட்டியாச்சு, அந்த பாட்டில அலம்பிட்டு யூஸ் பண்ணுவோமா? யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு விஷயம், அந்த பாட்டில் ரொம்ப அழகா இருக்கு, ஆச்சு அது கொட்டியாச்சு, அது வேணுமோ முதல்ல தூக்கி போடுவோமோ? அந்த பாத்திரங்கள் இருந்தாலும் எனர்ஜி குறையும். அதனால அந்த பாத்திரங்கள் எல்லாம் போட்டுடுங்க. எவ்வளவோ நினைச்சா நகை வாங்கிப்போம், ஏதோ பண்ணிப்போம். ஓவரால வாங்கினா பத்தாயிரம் ரூபாய் இருபது ரூபாய்க்கு வந்துரும் ஒரு சாமான்கள் வாங்குவோம். ஏன்னு கேட்டா இந்த ஜென்மால இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு, நான் மாறினோம்னா அனிமல் கிங்டமே நம்மளை பிளஸ் பண்ணுமா. நிஜமாவே சைவ பேரணி இருக்கு, எல்லாருமே கலந்துக்கோங்க. அதுல ஞானத்தை கூட கொடுத்துட்டு போயிடணும்ன்றாங்க. வெறுங்கையில தான் போனோம் நம்ம. நம்ம இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சுட்டோமா அதையும் கொடுத்துட்டு போனோம், எதையும் எடுத்துட்டு போக போறதில்ல. அதுதான் முக்திக்கான பாதை. அதுதான் வந்து மனுஷனுடைய கடமைகள் என்ன அப்படின்னு சொன்னா இவ்வளவு கடமைகள் பார்த்தோம். இதை தான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன். வாய்ப்பு கொடுத்ததற்கு மிக்க நன்றி.